அனைவருக்கும் வணக்கம். இந்த செம்பிளி குட்டி எல்லாமே ஆறு மாதத்து குட்டி, நல்ல கலரில் இருக்க பாருங்க. வெள்ளை கலர், கருப்பு கலரில் ரெண்டுமே இருக்குது. பிருவ குட்டியும் கலந்துருக்கு. இந்த குட்டி எல்லாமே ஆறு மாதத்து குட்டி, நல்லா தலைமேயிற குட்டியாக வந்து விற்பனை கொண்டு வராங்க. இந்த குட்டியோட ரேட்டு எல்லாமே ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. கரெக்டாக ஐயாயிரத்தில் வந்து இந்த குட்டியை வந்து கொடுத்துட்றாங்க. இந்த குட்டி எல்லாமே ஒவ்வொன்றுமே ஊக்கமாக இருக்குது. இதை வாங்கிட்டு போய் வளர்க்குறது தான் நம்மளுக்கு உடனே தலை சாப்பிட்டு நல்லா ஊக்கமாக வளரும். நம்ம விற்பனையும் பண்ணலாம். இந்த குட்டி எல்லாமே எட்டயபுரத்துலேருந்து கொண்டு வந்து சமயபுரத்தில் வந்து விற்பனை பண்ணிகிட்ருக்காங்க சந்தையில். நிறைய பேர் நம்ம சேனலில் செம்மறிஆடு குட்டி போடுங்க, என்ன ரேட்டு என்னென்னு கேட்டாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ எடுத்து நான் பதிவேற்றம் பண்ணுறேன். இந்த பாருங்கள், நிறையா குட்டி கொண்டு வந்தாங்க, எல்லாமே விற்பனையாச்சு. எல்லாமே நைட்டு சந்தைக்கு கொண்டு வரதுனால கரெக்டாக ஆறு மணிக்கு எடுத்த வீடியோ இது. எல்லா ஆட்டுக்குட்டியும் அசதியில் படுத்திருக்கு. ஆனால் எல்லாமே சுறுசுறுப்பு. நான் கேமரா கிட்ட கொண்டு போயிட்டு அந்த ஆட்டுக்குட்டிக்கிட்ட வைக்கிறேன் பாருங்கள். அந்த ஆட்டுக்குட்டியெல்லாம் எப்படி முழிச்சு பாருங்க பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள்.